நீங்கள் இப்போ பார்க்குறது ஒரு தரமான ஒரு வீடியோ தாங்க பார்க்குறீங்க வந்துட்டு. இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம மன்னார்குடியில் தாங்க இருக்குந்துட்டு. மன்னார்குடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது கடையோ ஷோரூமோ கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக்ட்ரியில் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க வந்துட்டு இங்கே என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படின்னாக்கா கட்டில், sofa, teapoy, dining table, wooden bureau, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 50 இயர்ஸ் லைஃபோட கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க ஒரு ஃபேமிலியாக உட்காந்து செய்கிறதுனால 12 குடும்பங்கள் இந்த தொழிலில் ஈடுபட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த 12 குடும்பங்களோட வாழ்வாதாரங்களும் யார்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா உங்ககிட்ட தாங்க இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அவங்களோட வாழ்வாதாரங்கள் செழிப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க வந்துட்டு யார் ஒருத்தருமே அட்டைத்தூள், MDF, cardboard, compress wood, imported Malaysian வுட்டுன்னு ஏகப்பட்டதை போட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மரத்தை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாதுங்க. இருந்துக்கிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மரத்தினால செய்யப்பட்ட பொருட்களை தான் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, குஷன் இருக்குது, பெட் இருக்குது, குவாலிட்டியான பெட் இருக்குங்க வந்துட்டு. இது நம்ம மன்னார்குடியில் தாங்க இருக்குது. இதில் வேணுன்றவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கான்டாக்ட் நம்பருக்கு அணுகுனீங்க அப்படின்னாக்கா இது ஹோல்சேலாகவும் ரீட்டைலாகவும் எல்லாமே கொடுத்துட்ருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன கலரில் பாலிஷ் கேட்குறீங்களோ அதை போட்டு தருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ன்றது வருஷம் 365 நாளுமே இருக்குது. இது கடந்த 37 வருஷமாக இந்த தொழிலை பாரம்பரியமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கட்டாயம் வாங்க.